வணக்கம் நண்பர்களே. இப்போ திமுகவை அப்படியே விளாச தள்ள ஆரம்பிச்சிட்டார் அண்ணாமலை. தெரியும், ஒன்றுமே செஞ்சதில்லை. ஆனால் வந்து நாங்கள் இரநூறு வருவோம் அப்படிலாம் எப்படி சொல்கிறாங்க? இப்போது பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வீடியோ போடும்போது நான் அப்பா அப்படின்னு சொல்கிறாரு. யாருக்கு அப்பா? தமிழ்நாட்டில் அப்பாங்கிறாரு. எப்படி? உங்கள் பசங்களுக்கு அப்பா, மற்றவங்களுக்கு எப்படி அப்பா? ஒருவேளை இவர் இவர் எச் ராஜா சொல்கிற மாதிரி மற்றவங்க பசங்களுக்குலாம் அப்பா இனிஷியல் அப்பா வீடுகட்ட திராவிடம் அந்த வழியில் சொல்கிறாரா? அப்படி எடுத்துக்கலாமா? சிரிக்க மாட்டோம். அதான் சொல்கிறேன். வீட்டில் பையன் சரி அப்பா, பொண்ணுங்க ஏதோ பையன் இருக்கா உதயநிதினு அப்பா, அதோட பாட்டு. என்ன பேசணும்னு தெரியலையா? யார் எழுதி கொடுக்குறா? அவருக்கு எந்த விதமான யோஜனையும் இல்லையா? அதாவது இவங்க வந்து கடன் ஆகி போச்சு, அதுலேயும் கொள்ளை வந்து கொள்ளையாயிடுச்சு, கொள்ளை வந்து போச்சு, கொள்ளையடிச்சாச்சு, உத்தரம் மண் எல்லாமே ஆகி போச்சு. ஆனால் பெண்கள் பாதுகாப்பு இல்லை. நம்ம சொன்ன மாதிரி பாதுகாப்பு, உடமைக்கு பாதுகாப்பு இருக்கணும் ப்ராப்பர்ட்டிக்கு, எதுவுமே இல்லை, எல்லாமே ஏறிட்டுருக்கு. இன்னும் நான் எல்லாம் செய்ய போகிறேன், என்ன செய்ய போகிறாரு? ஏற்கனவே நிறையா செஞ்சாச்சு, எல்லாம் சொத்து வரிகள் எல்லாம் அப்படி. என்ன சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றலை. இனி திருப்பி நான் அப்பா எல்லோருக்கும் வந்து செய்ய போகிறேன்னா இது பிதற்றல் உளறல் மாதிரி தான் தெரியுது. இது முதல்ல சொன்ன வார்த்தை கரெக்டாக, அதாவது அவங்க ஜெயலலிதா இதில் அம்மான்னு சொல்கிறாங்களோ அது வேறு, பொதுவாக அம்மான்னு ஏற்றுக்கிட்டாங்க. அப்பான்றது அது ஒரு அன்ஈசினஸ், அது என்னன்றது தெரியும் உங்களுக்கு. இப்படியெல்லாம் உளறிட்டு இருக்காங்க. கூடி இப்போ ஒன்றுமில்லை, கூட்டணி கட்சியை பார்த்தீங்கன்னா இந்த இந்த சாம்சங் பிரச்சனை நடந்தது. அந்த தொழிலாளர்களாக இருக்க சார்ந்தது தான் கம்யூனிஸ்ட்டு, அவங்க எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு கூடி கோயம்புத்தூரில் வேங்க வெயில் சம்மந்தமான க திருமாவளவன் கட்சியினர் கொடி பிடிக்கிறாங்க. அவர் அதெல்லாம் அவர் அந்த பிரச்சனைக்குள்ளே தான் இருந்துகிட்ருக்கார் உள்ள, ஏன்னா பல விதமான தாங்களாக இருந்துகிட்ருக்காருன்னு சொல்கிறாரு. அங்கேருந்த நபர் விஜய்கிட்ட போயிட்டு அப்படி விஜய்கிட்ட ஏற்கனவே ரெண்டு பேர் செஃபாலஜிட்டு இப்போ இவர் வேறு வந்து பிரசாந்த் சேர்றாரு. அது ஒன்றும் பெருசாக ஏழு எட்டு பர்சன்ட் ஓட்டு வரலாம், அவ்வளோதான். என்னென்னா இப்போ மொத்தத்தில் இவர் ஏழு பர்சன்ட் கம்மியாச்சு, இன்னும் இருபது பர்சன்ட்டுக்குள்ளே போகும்னு அண்ணாமலை சொல்கிறார். நாங்கள் எப்படி இது பண்ணிடுவோம் திராவிடத்தை காலி பண்ண அப்படின்னா இவங்க இன்டாக்டாக இருக்கலாம் வருதுன்னு சொல்கிறாங்க. சரி, மக்களுக்குன்னா பல விதமான வெறுப்பு இருக்குது எல்லாருக்கும். இவங்க சொன்ன வாக்குறுதி அவ்வளோ வாக்குறுதி பொய் கொடுத்து பெருசாக தேனாவால் ஓட வச்சேன்னு சொல்லி வந்து ஒரு வாக்குறுதி சரியாக நிறைவேற்ற முடியல. ஆனால் அவர் பொய் சொல்வார், தொண்ணூறு பர்சன்ட் நிறைவேற்றிட்டேன்.
சரி, அப்படி இருக்கும்போது நீ எதிர்கட்சியாக இருக்கும்போது லாய்க்கு மறுபடியும் எதிர்கட்சி ஆகணும். அரசு ஊழியரே சொல்கிறேன். இங்கே அரசு ஊழியர் தான் பூத்தில் எல்லாம் பார்க்குறதெல்லாம் பண்ண போகிறது. அப்போ பொது தேர்தல் வந்தாச்சுன்னா நீ பணமெல்லாம் அதிகம் கொடுக்க முடியாது. ஏற்கனவே அங்கங்கே பதுக்கி வச்சிருக்க சான்ஸ் இருக்குது. ஒருவேளை வெளி மாநிலத்திலிருந்து சேர்த்து பொது தேர்தல் வரும்போது அவ்வளோ தூரம் இன்னும் தீவிரமாக கண்காணிக்க சொல்லி எஸ்பெஷலி சொல்லலாம் பாஜகவினர். அதில் வந்து ஓரளவு கட்டுப்படுத்துவோம். எடுத்தல் மாதிரி முடியாது, அப்படிலாம் ஆட்டம் போடுறோம். ஏன்னா ஆறு மாதம் முன்னாடி ஆட்சியில் இதாக இருக்குது, கேர்டேக்கர் கவர்மெண்ட் ஆயிடுதுல்ல. அதனால் அது வந்தாச்சுன்னா இவன் வந்து கதை மாறும். அதில் கூட்டணிக்கு வந்துடலாம். இரநூறு அது முதலாவது நீ முப்பத்தாலு சீட்டு மட்டும் தான் அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியுமா? ஒத்துப்பாங்களா? இப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, விஜயோ அதிமுகவோ அந்த கூட்டணி இருக்குது. அதை காட்டி ஜாஸ்தி சீட்டு தான் கேட்பாங்க. அப்போது நூற்றம்பதுக்குள்ளே நிற்க முடியுமான்னு கதை ஒன்று. ரெண்டாவது அதிருப்தி, மக்கள்லேருந்து பல வகை அதிருப்தி இருக்குது. பள்ளிக்கூடத்துலேருந்து போதைப்பொருள்லேருந்து எல்லாம் பல வகையில் இடைஞ்சலாகி போச்சு இளைஞர்களுக்கு. வாத்தியார்னாலேயும் பிரச்சனை இருக்குது மாணவிகளுக்கு. ஸோ இது திமுகன்ற தீய சக்தி எம்ஜிஆர் ஜெயலலிதா சொன்ன மாதிரி அழிச்சாச்சுனாலே எல்லாம் நிரந்தரமாக சரியாயிடும், செட்டில் ஆகிடும். இந்த மாதிரி இடம் கொடுக்க மாட்டாங்க. மந்திரியோ அதிகாரியோ காலி பண்ணிடுவாங்க, அட் ஸ்பாட்டில் முடிச்சு விட்ருவாங்க ஜெயலலிதா. இவர் அப்படி இல்லை ஸ்டாலின். அவர் கண்டு போகிறாங்க, அவர் நாலேஜ் கொண்டு போகிறாங்களே தெரியாது. இல்லை தேனா இருந்தாலும் ஓடுது நினச்சிட்டு இருக்காரு பாவம். ஏன்னா இன்னும் தகவல் சொல்கிறது இல்லை யாரும். அப்படி தான் செய்திகள் வருது. எல்லாம் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களா, அந்த கதை மாதிரி தான் போகுது. ஸோ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இது இருக்கும்போது வந்து சரி எதுக்கும் கூட்டணி வந்து ஒரு அந்த அரித்மெட்டிக் கால்குலேஷன் வேணுங்கிறது தான் இப்போது அந்த வேலுமணி வந்து அந்த மே மேரேஜ் சம்மந்தமானதுக்கு போய் பார்த்துட்டு வந்துருக்கார் டெல்லியில். ஒருவேளை எடப்பாடி சரி ஆகணும். ஏன்னா எடப்பாடி சம்மந்தப்பட்டவங்க தான் ஒரு ரைடு போயிருக்கு. சரியானா ஏன்னா அதாவது டிஎம்கே எதிர்க்கிறவங்க தனியாக இருக்கக்கூடாது, அதான் மேட்ரு. ஏடிஎம்கே டிஎம்கே சப்ஜாரம் காலியாகணும் ஃபஸ்ட்டு, அப்படி தான் பரவாயில்ல சொல்கிறாங்க. ஆமாம், அப்படிங்கும்போது உங்களுக்கு ஏன்னா நாலு வருஷமாக ஒன்றும் செய்யலையே. இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் ஏதோ எடப்பாடி இத்தனைக்கும் திடுதிப்புன்னு வந்தாலும் அப்போ கூடி பாலம் கட்டுறது பல விதமாக நடந்தது ஓரளவு. இவர் கூட இருந்து ஒன்றும் கற்றுக்கல. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு உடல்நிலை சரியில்லை, எதுவும் சொல்கிறதில்ல, என்ன தகவல்னு தெரியுதில்ல, தெரியுதா தெரியல, இல்லை அப்படி தான் இருப்பார், அதுவும் புரியல.
அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும்போது இப்போ ஓரளவு ஒன்றிணைக்கணும். இந்த அன்றைக்கி நடந்திருந்தால் யாருக்கும் மெஜாரிட்டி வந்திருக்காது. தினகரனால தான் பத்து. ஆமாம், அதுக்கு அரசு ஊழியரே சொல்கிறாங்க, எங்கனால தான் நாலாயிரம் வித்தியாசம் வந்து ஒரு இடத்துலையும் அப்படின்றாங்க. அந்த அரசு ஊழியர் ஒருத்தர் இல்லையா, அவருக்கு குடும்பம் இருக்குல்ல. ஸோ இப்போ வந்து அதைத்தான் நம்ம சொல்கிற மாதிரி இருபது பர்சன்ட் கீழே கொண்டு வரணும். இந்த பக்கம் கூட்டணி சமயத்தில் வேணும். அதனால் யார் என்ன கருத்து கணிப்பு பண்ணாலும் கருத்து கணிப்பு பண்ணாலும் பண்ணிட்டு இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ மெஜாரிட்டி மினிமம் வந்து மெஜாரிட்டி வந்துடக்கூடாது திமுகலேருந்து எல்லாம். இப்போ இப்போ அப்போ அன்றைக்கி தவறி போச்சு, யாருக்கும் இல்லாமல் தொங்கு சட்டசபை. அதை கொண்டுறணும். அதில் வந்து ஹையஸ்டில் மினிமம் கொண்டுறணும் திமுக. அதுக்கேற்ற கூட்டணி வரும். எல்லோருக்கும் தெரியலையே என்ன என்ன பர்சன்டேஜ் எப்படி சேரணும்னு, அதை மட்டும் சேர்த்து காலி பண்ணணும். இப்போ பாருங்க, நேற்றே சொல்கிறார், அறநிலையத்துறையில் இப்போ திருப்பரங்குன்ற பிரச்சனை இல்லாமல் திருப்பரங்குன்ற பிரச்சனையாக இல்லை ஆகுது இல்லையா, இதெல்லாம் இப்போ திமுக வந்த பிறகு தான் ஆகுது. அப்போ என்ன இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஆடிட் பண்ணாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆடிட் பண்ணதில் இப்போ என்ன எந்த ஃபண்டு எங்கே இருக்குது, பிளாக் மணி எங்கே போகுது, பர்சனலுக்கு எங்கே போகுது, அதாவது அறநிலையத்துறைக்கு உள்ள மக்கள் காணிக்கை சம்மந்தப்பட்ட எப்போவுமே பதினாறு பர்சன்ட் கொடுக்கணும் இந்து கோயிலில் உள் உள்ளதில். முஸ்லீம் கிறிஸ்டின் தரமாட்டான், இந்து கோயில் உள்ளது கவர்மெண்ட்டு கொடுக்கணும். அதுபோக உருக்கிறங்க இருக்கிற இந்த கதையெல்லாம் வேறு தனி ட்ராக் இவங்க வந்தப்புறம் தான். என்ன அதாவது ஒரு முஸ்லீம் படையெடுப்பு வந்த கதி தான் இது. ஓட்டு போட்டு வந்தது இவங்க கோயில் அழிச்சோன்னு ஏற்கனவே சிலையெல்லாம் போயிருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் பண்ணணுன்றத எங்கள் எண்ணம். என்ன கேவலம் அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக வேண்டி ஓட்டு பிச்சை எடுக்கிறது தான். அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட அரசாங்கம் இருக்குது, எல்லா வகையிலையும் தோத்த அரசாங்கம் அப்படிங்கிறத சொல்கிறார். ஸோ மத்திய அமைச்சரே மும்மொழி கொள்கைக்கு அது சில மொழி கொள்கைன்னா என்ன, காங்கிரஸ் ஹிந்தி சொல்லிச்சு, இவங்க ஹிந்தியில் ஏதோ ஒரு மொழி படிக்கிட்ட பார்டர் ஸ்டேட்டில் மலையாளமும் அதுக்கு சொல்கிறாங்க. அப்போது நிதி அதுக்குள்ள நிதிக்கு அதுக்கு சொல்கிறாங்க. இவர் உடனே திமிர்த்தனா அது இது ஸ்டாலின் சொல்லும்போது அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, இங்கே ஸ்டாலின் பொண்ணு நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இருக்குது, காசு சொல்லி தரீங்க, ஹிந்தி இல்லை ஏதோ ஒரு மொழி மூணாவது மொழி படிச்சுட்டு போகிறான். இன்னும் பழைய காலத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மாதிரி இருந்து மூணு மொழி படிக்கக்கூடாது, காலம் வேகமாக வளர்ந்து வளர்ந்து வந்துட்டு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் திமுக இருந்தால் எதுவும் வளர்ச்சி இருக்காது, மக்களுக்கு ஒன்றும் இருக்காது. அவன் ஹிந்தியில் ஏதோ படிச்சுட்டு போகிறான், உன் இப்போ உங்கள் அரசியல் பள்ளி உங்கள் பொண்ணோ யாரோ நடத்துகிற அரசியல் அரசியல்வாதி பள்ளிக்கூடத்தில் எல்லாம் இருக்குது. அது ஒரு ஏதோ ஒரு பாடத்திட்டத்தை வச்சுட்டு போக வேண்டியது தானே. ஹிந்தியில் ஏதோ இன்னொரு மொழி, அது மலையாளம் ஏதோ ஒன்று, தெலுங்கு பேசுகிற மக்கள் இருக்காங்க. அதில் என்ன வந்தது? ஸோ திராவிடங்கள்னால தான் குட்டிச்சவர் தமிழகம், ஊழல் பெருச்சாளிகள். அதனால் இந்த ரவுடிசம் அதெல்லாம் ஒழியணும்னா திராவிடர் இருக்கக்கூடாதுன்ற. நன்றி.